Welcome to learning corner. பழமொழி 400ல் இருக்கக்கூடிய 400 பழமொழியை ஒன்று ஒன்றா டெய்லி பார்க்க போகிறோம். இன்னைக்கான பழமொழி
வருந்தாதார் வாழ்க்கை திருந்துதல் இன்று. இதுக்கான பொருள் வருத்தம் வாழ்க்கைக்கு உறுதி. வேளாண்மை செய்து விருந்தோம்பி வெஞ்சமைத்து வாளாண்மை ஆளும் வலியராய்த் தாளாண்மை தாழ்க்கு மடிக்கோள் இலராய் வருந்தாதார் வாழ்க்கை திருந்துதல் இன்று. இதுக்கான பொருளை பார்ப்போம். வீட்டுக்கு வர விருந்தினர்களை பாதுகாத்து, அதே மாதிரி ஏதாவது ஒரு போருக்கு போனாலும் வாள் வச்சு சண்டை போடுறாங்க இல்லையா, அதுலேயும் சிறந்து விளங்கி தாளாண்மை, தாள்னா என்னென்னா முயற்சி செய்தல், அதாவது சோம்பலே இல்லாமல், மடின்றது சோம்பல், சோம்பலே இல்லாமல் நல்ல முயற்சி செய்கிறவங்களாக இருந்தால் அவங்க வாழ்க்கையில் இந்த மாதிரியான வருந்துதல் வந்து இருக்கணும். அதுதான் சிறந்த வாழ்க்கை. அந்த மாதிரி வருந்தாதார் வாழ்க்கைன்றது திருந்த முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதாவது சோம்பலின்றி வாழ்க்கையை வந்து நல்ல முயற்சியோடு ஈடுபட வேண்டும். இந்த மாதிரியான வருத்தங்கள் இருக்கணும். அப்படி இல்லைன்னா திருந்த முடியாதுன்னு சொல்கிறாங்க. இதை தான் வருந்தாதார் வாழ்க்கை திருந்துதல் இன்று, வருத்தம் வாழ்க்கைக்கு உறுதி.
இது வரைக்கும் பார்த்த பழமொழியை ஒரு கிளான்ஸ் பார்த்தரலாம். வேர்க்குத்தேன் காணியின் குத்தே வலிது, பொருளே வலிமையுடையது. வேல்வாய் கவட்டை நெறி இரண்டுலகம் எங்கும் இன்பம். வேண்டாமை வேண்டியதெல்லாம் தரும், மதிப்பும் தேவையும். வெள்ளாடு தன் வலி தீராது அயல்வலி தீர்த்துவிடல் தன் குற்றம் தீர்தல். வெந்நீரில் தண்ணீர் தெளித்து தக்கபடி நடக்க வேண்டும். வெண்மா தலைகீழா காதுவிடல் கீழ்மக்களின் தன்மை. வெண்பாட்டம் வெள்ளம் தரும், வலிய பகையே நல்லது. வெண்ணெய் மேல் வைத்து மயில் கொள்ளுமாறு பொருள் பேணாதவன். விலக்கெலி கொண்டு தனக்கு நோய் செய்து விடல். சிரித்து மறக்கவும். வில்லோடு காக்கையே போன்று பசப்பு வார்த்தைகள். விரையீர் கருமம் சிதையும் இடராய் விடும். அவசரம் கூடாது. வித்தின்றி சம்பிரதம் இல், முதலின்றி வினையில்லை. விண்ணியங்கும் ஞாயிற்றை கை மறைப்பார் இல், புகழுடையவரை பழித்தல். விண்டற்கு விண்டல மருந்து நட்பை மறந்தவர். வாழைக்காய் உப்புரைத்தல் இல், மறவர் மாண்பு. வாயுறை புற்கழுத்தில் யாத்துவிடல் இறப்பவரை வருத்துதல். வாடிய கன்னம் பெருங்குதிரை யாப்போல் வேறாகிவிடும் குதிரையும் வள்ளலும்.
வாங்கும் எருதாங்கு எழாஅமை சாக்காடழல் செய்யாததற்குப் பரிசு. வாங்கி வலித்தோற் கெடுவாரோ இல், வீண் பேச்சாளர்கள். வலியலான் தாய்க்கு வலிது வலிமையின் வயனம்.
Thank you. இந்த வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு லேர்னிங் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.